Hello friends, welcome to Abi Prabhu lifestyle. இன்னைக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த குழம்பு ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அடிக்ட் ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கடாயில் செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணணும். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் எங்கள் மாமா தோட்டத்தில் விளைஞ்சது. எந்த ஒரு கெமிக்கல்ஸ் எதுவுமே இல்லாமல் இயற்கையான உரத்தை போட்டு அவங்க விளைவிச்சிருக்காங்க. நார்மலாக இருக்க கத்திரிக்காயை விட இந்த கத்திரிக்காய் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கத்திரிக்காவை வாஷ் பண்ணிவிட்டு முழுசாக கட் பண்ணாமல் மேலே மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த கத்திரிக்காவை ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இந்த எண்ணெயிலே நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். வேக வச்ச கத்திரிக்காவை வேற ஒரு பிளேட்டில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதே கடாயில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த விளக்கெண்ணெய் எதுக்காக சேர்த்துக்கிறோம்னா, புளி அதுக்கப்புறம் காரம் இது ரெண்டுமே நம்ம உடம்புக்கு ஹீட்டு. ஸோ அந்த ஹீட் பிரச்சனை, அந்த ஹீட்டால் நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த விளக்கெண்ணெய் சேர்த்துக்கிறது. அதோட கடுகு ஒரு டீஸ்பூன், உளுந்து ஒரு டீஸ்பூன், வெந்தயம் ஒரு டீஸ்பூன், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதில் கால் கிலோ சின்ன வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் பூண்டை நம்ம முழுசாவே சேர்த்துக்கிறது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டுலேருந்து மூணு நல்லா கனிஞ்ச தக்காளி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
இந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா இப்போ வெங்காயம் தக்காளி பூண்டு நல்லா வதங்கிறதுக்காக நம்ம இப்போவே உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி பூண்டு நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே குழம்புக்கு தேவையான மசாலா நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு மூடி தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒன் டீஸ்பூன் சோம்பு, ஒன் டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒன் டேபிள் ஸ்பூன் சீரகம். இதை தண்ணி ஊற்றி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு. இதில் தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் மூணு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், மூணு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒன் டீஸ்பூன் மஞ்சள் தூள். லெமன் சைஸில் புளி எடுத்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஸோ அதையும் நல்லா கரைச்சி ஊற்றிடலாம். ஒரு சிலர் தேங்காய் சேர்க்காம இதில் மிளகுத்தூள் சீரகத்தூள் மட்டும் போட்டு இதோடையே அந்த கத்திரிக்காயையும் போட்டு வதக்கி எடுத்துக்குவாங்க. நான் எட்டுலேருந்து பத்து பேர்த்துக்கு இந்த குழம்பு நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். ஸோ நம்மளுக்கு குழம்பு காணாதுங்கிறதுனால நான் தேங்காய் அரைச்சி ஊற்றுறேன். இன்னும் தேங்காய் அரைச்சி ஊற்றினா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை விட தேங்காய் பால் மட்டும் நம்ம ஊற்றி செய்கிறதும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் தேங்காய் விழுதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சமயத்தில் உப்பு காரம் புளி மூணுமே கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். இதை சிம்மில் வச்சு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்ச கத்திரிக்காவை இந்த குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் சிம்லேயே வச்சு நல்லா குழம்ப கொதிக்க விடணும். குழம்பு கொதிக்கிற சமயத்தில் இதில் ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துக்கிறதுனால உப்பு புளி காரம் கூட குறைச்சி இல்லாமல் நம்மளுக்கு சமநிலையில் வைக்கிறதுக்காக இந்த வெல்லம் சேர்த்துக்கிறோம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நிறையா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.